பல வருஷத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட காலம் இறைவார்த்தைக்கு நன்றி அப்பா. உடைய வார்த்தையை மாத்திரம் மகிமைப்படுது. அர்ப்பணிக்கிறோம், நீங்கள் மகிமைப்படுங்க. பெரிய காரியம் செய்யுங்கப்பா. அவளோடு எதிர்பார்க்கிற பிள்ளைகளுக்கு இன்றைய தினம் உடைய வார்த்தை பலனடைய செய்யட்டும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. பெரியவர் இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி இந்த நாளிலே ஒரு பெரிய ஆசீர்வாதத்தின் நன்மையை உங்களுக்கு கட்டளையிடுவாராக. சந்தோஷமாக கர்த்தர் மகிமைப்படுவாராக. 2 சாமுவேல் புஸ்தகம் 7வது அதிகாரம் 9வது வசனத்துக்கு வாங்க.
நீ போன எவ்விடத்திலும் உன்னோடு இருந்து உன் சத்துருக்களை எல்லாம் உனக்கு முன்பாக நிர்மூலமாக்கி
நீ போன எவ்விடத்திலும் உன்னோடு இருந்து உன் சத்துருக்களை உனக்கு முன்னாடி நிர்மூலமாக்கி
பூமியில் இருக்கிற பெரியோர்களின் நாமத்திற்கு ஒத்த
பூமியில் இருக்கிற பெரியோருக்கு ஒத்த
பெரியோர்களின் நாமத்திற்கு ஒத்த
பெரியோர் நாமத்திற்கு ஒத்த
பெரிய நாமத்தை உனக்கு உண்டாக்கினேன்.
பெரிய நாமத்தை உனக்கு உண்டாக்கினேன். தாவீதை சொல்றாரு, கரவாடு அலைஞ்சி திரிந்த தாவீதை சொல்லுகிறார், 28 ஆண்டுகள் குறைஞ்சது ஒரு வனாந்தரத்தில் தகப்பனுடைய ஆடுகளை மேய்த்து உண்மையுள்ள தேவ மனுஷன், கரடி சிங்கத்தெல்லாம் கொன்று தன் தகப்பனுடைய ஆடுகளை காப்பாற்றினவர், தகப்பனுக்கு பிரியமில்லாதவர், சகோதரருக்கு வேற்று மனிதனானவர், ஆனால் தாயினால் நேசிக்கப்பட்டும் காக்கப்பட முடியாத தவித்த ஒரு தேவ மனுஷன். வேலை வந்தது, சவுலை ராஜ்யபாரம் முடிவு பெற போகும்போது, தாவீது ராஜ்யபாரம் தொடங்கும் போது கர்த்தரால் ஒரு கனப்படுத்தப்பட்ட சாமுவேல் தீர்க்கதரிசனம் மூலமாக அபிஷேகம் பண்ணப்பட்ட அந்த தாவீது அந்த ராஜ்யபாரம்லாம் முடிஞ்சு அரண்மனையில் கட்டி வீட்டுக்குள்ளே இருந்து கேதுரு மரங்கள் உள்ள வீட்டு அரண்மனையில் குடியிருக்கும் போது அவனுடைய ஆவியில் ஒத்து போல. உடன்படிக்கை பெட்டி திரைச்சீலைக்குள்ள இருக்குது, நம்ம மட்டும் அரண்மனைக்குள்ளே இருக்கிறோமேன்ட்டு எப்படியாவது தேவ ஆலயத்தை கட்டணுங்கிற ஒரு எண்ணத்தோடு புலம்பிக்கிட்டு இருக்கும். நாத்தான் சொல்ற, உன்னோடு தான் தேவன் இருக்கிறாரு, உன் விருப்பத்தை அவர்கிட்ட சொல்லு, உனக்கு செய்யாமல் யாரையா செய்ய போகிறான் அப்படின்னா நாத்தான்வே சொல்லி கேட்கும்போது நாத்தான் வேட்டிருந்து ஒரு பதில் வந்தது. உன்னை எப்படியெல்லாம் நடத்தின தெரியுமா? நீ போகிற இடமெல்லாம் உன் சத்துருக்கள் உனக்கு முன்னாடி நிர்மூலமாக்கிட்டேன், உன்னோடு இருந்தவனை நிர்மூலமாக்கிட்டான்பா. ஒருவனும் உன்னை எதிர்த்து நிற்க விடாதபடிக்கு, உன்னை மேற்கொள்ளாதபடிக்கு உனக்கு முன்னாடி அவங்களை முறியடிச்சு போனேன். இந்த பூமியில் என்ன செய்தது தெரியுமா? இந்த உலகத்தில் யாரெல்லாம் பெரியவன் மதிக்கிறானோ அவங்களுடைய பெயருக்கு ஏற்றபடி அவங்களுக்கு ஈக்குவல் ரேஞ்சில் உன்னை நான் பெரிய ஆளாக்கி இருக்கிறேன். நீ சாதாரண ஆள் கிடையாது. ஆடு மேய்க்கிறவனா இருக்கலாம். அழைக்கப்பட்ட தாவீதே, தாயின் கருவிலே தெரிந்து கொள்ளப்பட்ட தேவ மனுஷனே, உன் சத்துருக்களை உனக்கு முன்னாடி நிர்மூலமாக்கி இந்த பூமியில் யாரெல்லாம் பெரிய ஆளுன்னு சொல்கிறாங்களோ அவங்களை ஈக்குவல் ரேஞ்சை கொடுத்து அவங்களுக்கு பேரை அவ்வளோ பெரிய நாமத்தை உனக்கு தந்திருக்கிறேன்ப்பா. நான் யார் தெரியுமா? உலகத்தில் இருக்கிற எல்லா மனுஷங்களையும் படைச்ச கடவுள். அவங்க ஈக்குவல் ரேஞ்சுக்கு உன்னை ஆசீர்வதித்து அவங்க பேரை மாதிரி பெருமைப்படுத்துகிற மாதிரி இந்த பூமியில் பெரியோர் நாமத்துக்கு ஒத்த நாமத்திற்கு உன்னை உயர்த்தி வச்சிருக்கிறேன் தெரியுமா? நான் யார்? இதை கேட்குற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஏதோ இந்த உலகத்தில் நம்ம ரட்சிக்கப்பட்டு ஞான அபிஷேகம் பண்ணப்பட்டு ஏதோ ஒரு பொழப்பு ஓட்டி இந்த பூமியில் அதுக்கு இல்லை. தாவீதுக்கு சொல்கிறாரு, இந்த பூமியில் பெரியோர் நாமத்துக்கு ஒத்த நாமத்தை உனக்கு கொடுத்துருக்கிறேன்பா, போராட சத்துருவை நிர்மூலமாக்கிட்டேன். நான் யார் தெரியுமா? நான் பெரியவர், மகாபலம் உள்ளவர், அளவில்லாத அறிவு உள்ளவர், உலகத்தில் இருப்போன்னு நான் எனக்கு எல்லா அதிகாரம் என் காலு கீழே இருக்குது. அப்பேற்பட்ட பெரிய தேவன் என்னுடைய தாசனா, என்னுடைய ராஜ்ய பாரத்தை ஆளுகிற நீ இந்த உலகத்தில் இருக்கிற ராஜ்யங்களெல்லாம் அசைக்கத்தக்கதாக, இந்த உலகத்தின் ராஜ்யங்கள் எல்லாம் உனக்கு கீழே இருக்கத்தக்கதாக, யாரெல்லாம் நீ உலகத்தில் பெரிய ஆளு நினைக்கிறியோ அந்த மனுஷனுக்கு ஒத்த ஒரு பெரிய நாமத்தை உனக்கு தந்திருக்கிறப்பா என்று சொல்லி தாவீதை கனப்படுத்தினார். இதே போலதான் தாவீதின் தேவனை தானே நம்ம ஆராதிக்கிறோம். அந்த தேவன் எப்படிப்பட்டவர்? தாவீதுக்கு மாத்திரம் தானே உயர்வை தருவார், நமக்கு தரமாட்டாரா? இதை கேட்குற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் விசுவாச எல்லையே அதிகரிங்க. அவர் மேல இருக்கிற நம்பிக்கை விசுவாசத்தை இன்னும் கூட்டுங்க. இன்னும் அறிய வேண்டிய பிரகாரம் இன்னும் அறிஞ்சிக்கிட்டே இருங்க. இன்னும் வேத வசனத்துக்குள்ள வாங்க, தியானிங்க. அவர் மேலே வைக்கிற அந்த விசுவாசத்தின் எல்லை கூடட்டும், விரிவடையட்டும். எந்த அளவுக்கு விசுவாசம் எந்த அளவுக்கு கேட்குறீங்களோ அந்த விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுவார். இதை கேட்குற அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தாவீதை இந்த உலகத்தில் இருக்கிற பெரிய நாமத்து ஒத்த மனுஷனா உயர்த்தி அழகு பார்த்தவர். இந்த பூலோகத்தில் யாரெல்லாம் பெருசுன்னு நினைக்கிறீங்களோ அந்த ஈக்குவல் ரேஞ்சில் வைத்து நம்மளை அழகு பார்த்தவர் தெரியணும். எனக்கு ராஜ்யபாரத்தை கொடுத்த என் தேவன் இவ்வளோ பெரியவர் தெரியுமா? அவர் எனக்கு இந்த ராஜ்யபாரத்தை கொடுத்திருக்கிறார் என்று விளங்கத்தக்கதாங்க தாவீதை எதிர்த்த எல்லா சத்துருக்களையும் முறியடித்து அந்த நாமத்துக்கு மேலாக உயர்த்தி மகிமைப்படுத்தினார். நல்ல பிதாவே, இதை கேட்கிற அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, தாவீதின் உயர்வை விரும்பி உயர்த்தி வைத்த அதே ஆண்டவர் நம்முடைய தேவன், நம்முடைய அப்பா, நிச்சயம் உங்களை என்னையும் இந்த பூலோகத்தில் பெரியவங்க சொல்லத்தக்கதாக உங்கள் ஊரில், உங்கள் பட்டணத்தில் நீங்கள் இப்படி இருக்க மாட்டீங்க. கர்த்தர் உங்களை உயர்த்த போறார். யாரெல்லாம் உங்கள் ஊரில் பெரிய ஆளுன்னு நினைக்கிறீங்களோ, யாரெல்லாம் இந்தந்த மாதிரி வாழ்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களோ, அவங்களுக்கு ஈக்குவல் ரேஞ்சாக கர்த்தர் உங்களை உயர்த்தி மகிமைப்படுத்துவார். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.